Hello friends, welcome to Spicy Home. இன்றைக்கி வந்து நாம் ஆரஞ்சு வச்சு ஒரு ஸ்பெஷல் ஜூஸ் தான் பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
நான் வந்து இன்றைக்கி இந்த குட்டி குட்டியாக இருக்கும்ல அந்த ஆரஞ்சு தான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு ஆரஞ்சை வந்து தோலெல்லாம் எடுத்துக்கலாம். விதையெல்லாம் ஒன்றும் எடுக்க வேண்டாம். அப்படியே போட்டு மிக்சி வந்து ஃபுல்லாக விட்றாதீங்க, பல்ஸில் போட்டு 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 எடுங்க. ஏன்னா அந்த விதை வந்து அரைபட்டுருச்சு அப்படின்னா கசக்கும். அதே போட்டு எடுத்துட்டு நாம் வந்து ஒரு ஃபில்டரில் வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போ நாம் வேறு எதுவுமே சேர்க்கலை, வெறும் ஆரஞ்சை மட்டும்தான் போட்டு பல்ஸில் போட்டு எடுத்திருக்கோம். இப்போ இதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கிங்க. ஃபுல்லாக விட்டோம் அப்படின்னா அந்த விதையெல்லாம் வந்து அரைஞ்சிருச்சு அப்படின்னா தான் நம்மளுக்கு வந்து ஜூஸ் வந்து கசக்கும். இப்போ வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணதை மறுபடியும் மிக்சி ஜாரில் ஊற்றிட்டு இப்போ வந்து நம்ம என்னென்ன சேர்க்கணுமோ அதையெல்லாம் வந்து சேர்த்துக்கலாம். இதுக்கு நான் இப்போ வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி சாறு, ரெண்டு ஸ்பூன் வந்து மில்க் மெய்டு, தேவையான அளவுக்கு சுகரு, ஐஸ் க்யூபு போட்டு நல்லா வந்து மிக்சியில் மறுபடியும் நல்லா அரைச்சி எடுத்து ஊற்றுனீங்க அப்படின்னா ஜூஸு ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
நாம் இன்னொரு orange juice பார்க்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் ஆரஞ்சு வேணாலும் எடுத்துக்கலாம், முசாம்பி வேணாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து ஆரஞ்சு தான் எடுத்திருக்கேன். இதை வந்து நாம் இப்போது ரெண்டாக கட் பண்ணி விதையெல்லாம் எடுத்துக்கலாம். இது வந்து விதையோடு போட்டோம்னா கசக்கும், அதனால் வந்து நாம் இந்த விதையெல்லாம் எடுத்துடலாம். எடுத்தாச்சு. இப்போ இந்த தோலையும் கூட ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இது கூடவே நாம் ஒரு நாலஞ்சு புதினா இலை போட்டுக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கங்க. கொஞ்சமாக உப்பை ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே வந்து ஐஸ் க்யூப்பு போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து ஜூஸ் வந்து நல்லா கெட்டியாக வரும். அதுக்காகத்தான் நான் வந்து ஐஸ் க்யூப் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதையே மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ மிக்சியில் அரைச்சாச்சு. இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போது ஜூஸு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து உப்பும் நம்ம சுகரும் கூட ஆட் பண்ணியிருக்கிறதுனால ஒரு வெரைட்டி டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எப்போவுமே வந்து சர்க்கரையும் தண்ணி மட்டும்தான் போட்டு அடிப்போம். ஆனால் இதுக்கு வந்து நாம் டிஃப்ரெண்ட்டாக போட்டு அடிச்சிருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நாளைக்கு வேறொரு புதிய டிஷ்ஷோடு உங்களை திரும்ப வந்து மீட் பண்ணுறேன். Thank you.